நற்செய்தி வாசகம் சற்பாறை மீதும் மணல் மீதும் கட்டப்பட்ட வீடுகள் மத்தியை எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் அந்நாளில் பலர் என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே உன் பெயரால் நாங்கள் இறைவா குறைக்கவில்லையா உன் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா உன் பெயரால் வல்ல செயல்கள் பலர் செய்யவில்லையா என்ப அதற்கு நான் அவர்களிடம் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது நெருகீடாக செயல்படுவோரே என்னை விட்டு அன்று போங்கள் என வெளிப்படையாகவே அறிவிப்பேன் ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்ட இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெருங்காட்சி வீசியது அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவளிக்கு ஒப்பாவ மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெருங்காற்று வீசியது அவை அவை இட்டை தாக்க அது விழுந்தது இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது போது அவரது போதனை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர் ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்